ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சிட்டிக்கு மத்தியில் இருக்கும் ஒரு வீட்டை. இந்த வீடு இருக்கும் இடம் வந்து நாகர்கோவில் அடுத்து வெட்டூர்னிமடம் பக்கத்தில் தான் இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டிற்கு வரக்கூடிய பாதை வந்து 5 அடி பாதை. இந்த வீடு வந்து 2 சென்டில் கட்டியிருக்கு. வீட்டிற்கு முன்னாடி கொஞ்சம் இடம் விட்டு தான் கட்டியிருக்காங்க. வீடு வந்து ஒரு சிட் அவுட், ஹால், ஒரு பெட்ரூம். பெட்ரூம் சைஸு வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 16இல் கொடுத்துருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா கிச்சன். கிச்சன் பக்கத்தில் டைனிங் ஹால் பெருசாக தான் கொடுத்துருக்கு. வீட்டிற்கு பின்னாலேயும் விறகடுப்பு, கேஸ் வைத்து சமையல் செய்வதற்கு ஏற்றவாறு ஒரு கிச்சனும் இருக்குது. வெளி கிச்சன் பக்கத்திலே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்கு. எல்லா வசதியும் கொண்ட 2 சென்ட் இடத்தில் இருக்கும் வீட்டிற்கு ஓனர் கேட்கும் ரேட்டு வந்து 27 லட்சம். இந்த இடத்தில் 2 சென்ட் இடமும் வீடும் சேர்த்து 27 லட்சம் வந்து அதிக ரேட்டு கிடையாது. வெட்டுணிமடத்தில் குடியிருப்பின் மத்தியில் அமைந்திருக்கும் இந்த வீட்டை வாங்க விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். Okay friends.